இங்கே வந்திருக்கும் பத்திரிகை அன்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் மேடையில் உட்காந்துருக்கும் போது நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. First of all, Suresh Krishna sir அப்படிங்கிற ஒரு legendary director, a fantastic human being, a very simple person with a very great heart. Thank you very much for giving me this role, sir. ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் என்னுடைய வாழ்க்கையில் இது. அண்ட் கனி, ஜேபி, அதுக்கப்புறம் Ramya, and then Raj Ayyappa, YG Mahendran sir, இவங்களோடலாம் நடிக்கிறது சுஹாசினி மேம் அவங்க, it was a great experience. And especially இதில் நான் ரொம்ப பேச விரும்பல. நான் I just wanted to say thanks to Suresh Krishna sir, because work பண்ண அந்த ஒரு 8 நாள் 7 நாள் வந்து என்னுடைய ஒர்க்கில் வந்து every day was a learning experience, especially from Suhasini ji and YG Mahendran sir. அந்த கர்நாடிக் சாங்ஸை வந்து நம்ம ஆஃப் லேட் இந்த பேன் இண்டியன் ஃபிலிம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் you had lot of actors coming from all over the region acting in all the லாங்குவேஜஸ்லாம் போது அந்த கமாண்ட் ஓவர் the language அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் it's not so easy to அதை எடுத்துட்டு நம்ம பண்ணுறதுக்கு, அதை பை ஹார்ட் பண்ணி giving the correct emotions and எக்ஸ்பிரஷன்ஸ்னு. So ஒரு கர்நாடிக் சாங் வந்து அந்த ஏற்ற இறக்கத்தோட டங் ட்விஸ்டிங் மாதிரி நிறையா அந்த பாட்டுகள் வந்து YG Mahendran sir பண்ணும்பொழுது it was simply mind blowing. Very honoured to work with you, sir. And சஞ்சயோட camera, and I can go on and on. So இந்த படத்தில் எனக்கு ஒரு அருமையான கதாபாத்திரம். And thanks to Sathyaraj sir, ரொம்ப பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டார். என்னுடைய கதாபாத்திரம் நான் பண்ணுறதுக்கு I should thanks Suresh Krishna sir for giving me this role. And ஒரே ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்லிட்டு I just want to complete it. ஒரு முக்கியமான சீனில் வந்து we were shooting and அன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு வரும்பொழுது I felt எனக்கு வந்து நான் பண்ணது கரெக்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. தென் சுரேஷ் கிருஷ்ணா சார் அங்கேருந்து பார்த்துட்டு, no Vijay, this is not you, I want இல்லை அப்படின்னாரு. எனக்கு இன்னும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் ரொம்ப பெரிய ஆக்டர் அப்படிலாம் சொல்ல வரல, சில இந்த 32 வருஷம் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம பண்ணது ஓரளவுக்கு ஓகேன்னு ஒரு சின்ன ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும்ல. சார் இல்லை sir, I think I have done what, இல்லை this is not you, just go take 5 minutes, think over it and come and do again அப்படின்னா. ஒரே ஒரு வாட்டி மானிட்டரில் நான் பண்ணது பார்த்துக்கலாமா சார் அப்படின்னா போய் பார்த்தேன். I knew something was missing. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பண்ணதுக்கப்புறம் Suresh sir, this is what I wanted from you sir. It's deeply, I am deeply honoured. I am really thank you so very much sir. You are a living legend and working with you is a great honour to me. And definitely இந்த சாருகேசி ஃபிலிம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையுங்கிறதுல எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை.
The scenes, the longevity of the shots definitely will touch the audience. And படம் முடிச்சுட்டு போகும்பொழுது ஜென்ரலாக ஒன்று சொல்லுவாங்க, சிரிச்சுக்கிட்டே போனோம், இல்லை வந்து அழுதுகிட்டே போனோம், இல்லை ஃபீல் பண்ணிக்கிட்டு போனோன்னு. இந்த படம் பார்த்துட்டு தியேட்டர்லேருந்து வெளியே வர ஒவ்வொருத்தர் மனதிலையும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பாயிண்ட்ல எந்த ஜெனரேஷனாக இருந்தாலும் சரி, it will definitely touch you, it will hit you, it will make you feel எங்கே போயிட்டு இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தாட் ப்ராசஸ் போவோம். All the best and good luck to Charukesi team. Thank you very much and God bless you.